அநாக்ராதாவத்யம் பகுகுணபரீணாஹி மனசோ துஹானம் சௌஹார்தம் பரிச்சிதமிவாதா விகஹனம் பதானாம் சௌப்ராத்ராதனிமிஷ நிஷேவ்யம் ஸ்ரவணயோः த்வமேவ ஸ்ரீர்மஹ்யம் பகுமுகயவாணி விலசிதம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதவன் குரவர்த்தாம் வாழி ஏழ்பாறுமுய்ய அவர்களுரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து வாழியதிராசன் வாழியதிராசன் வாழியதிராசனென வாழ்த்துவார் வாழியன வாழ்த்துவார் வாழியன வாழ்த்துவார் தாளினையில் தாழ்த்துவார் விண்ணோர் தலை. அஞ்சு கொடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீசௌனகான்வயசரத் பரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடேஸ்வர குருத்தமபுத்திரரத்னம் தஸ்மாதவாப்த நிகமாந்தரஹஸ்ய ஜாலம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசகுருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீசைல நரசிம்ஹார்ய ஸ்ரீபாதகமலாஸ்ரிதம் வந்தே யதீந்திர பிரவண பிரவணம் லக்ஷ்மணம் முனிம். நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் எல்லோருமே ஒரு சேர கொண்டாடக்கூடிய பெருமை வாய்ந்த ஆண்டாள் நாச்சியாருடைய திருவவதார மகோத்சவம் ரொம்ப விசேஷமாக இந்த ஒரு திவ்ய தேசத்திலே வந்து நாம் அனுபவிப்பதுன்னு சொன்னால் அது அவளுடைய அந்த நிர்ஹேதுக கிருபையினால்தான் அது வாய்க்க பெறும். நாம் பார்க்கிறோம், எவ்வளவோ கோடிக்கணக்கான ஜீவாத்மாக்கள் இந்த லோகத்தில் இருந்த போதிலும் கூட ஒரு சிலருக்கு தான் இப்படி இந்த வைணவத்திலே அது ஒரு சம்பந்தம் ஏற்படும்படியாக நேருகிறது. சம்பந்தம் ஏற்பட்ட போதிலும் கூட இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேணும்ன்ற ஒரு ஆர்வம், பூர்வாச்சாரியர்கள் ஆழ்வார்கள் அவருடைய பெருமையை உணர்வது அப்படின்றது இதெல்லாம் ஒரு சிலருக்கு தான் அதிலையும் ஏற்படுகிறது. அதிலும் கூட சரி, பெரிய பெரிய பெருமை வாய்ந்தவர்கள், இவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேணும், திருநட்சத்திரங்களை கொண்டாட வேணும், சேவிக்க வேணும் என்னெல்லாம் ஆசை இருந்தாலும் கூட அது வாய்க்க பெறுவது என்று சொன்னால் அதுவும் ஒரு சிலருக்கு தான் பார்க்கிறோம். கீதையிலே பகவான் அழகா ஞானிகளை படிப்படியாக எடுத்து சொல்றான். மனுஷானாம் சஹசிரேஷு, ஆயிரக்கணக்கான மனுஷர்கள்ல யாரோ ஒரு சிலர் தான் தத்துவத்தை தேட விரும்புவார்கள். கஷ்டித் யததி சித்தையே. ஆனா தேடக்கூடியவர்களுக்கு உள்ளேயும் கூட உண்மையாக அதை அறிபவன் யாரோ ஒருவன், அதிலும் கூட யாரோ ஒருவன் தான், நூத்திலே ஒருவன் தான் அதை அடைகிறான்னு அழகா மூணு நாலு படிகளை பிரித்து காட்டியிருப்பான். அதுபோலத்தான் நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலும் கூட என்று நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே இருக்கக்கூடிய அடியார்கள்னு சொன்னாலே இது ஒரு விதத்துல கம்மி தான் மற்றவர்களை பார்த்தால். ஆனால் அப்பேற்பட்ட ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்குள்ளேயும் பார்த்தால் பூர்வாச்சாரியர்கள் ஆழ்வார்களுடைய வைபவத்தை உண்மையாக உணர்ந்தவர்கள் எவ்வளவு பேர். ஆச்சாரியனிடத்துல வந்து பஞ்சசம்ஸ்காரம் பெற்றுக்கொண்டு எப்போதும் போல முன்பு போலேயே அன்னு நான் பிறந்திலேன் பிறந்தபின் மறந்திலேன்னு நாம் இருக்க வேண்டியிருக்க, முன்பு போலவே நம்முடைய அந்த ஜீவனத்தை நடத்தி கொண்டு போகக்கூடியவர்கள் தான் பலர். அதில் ஒரு சிலர் இல்லை இல்லை முன்பு இருந்தது போல நாம் இருக்கக்கூடாது, இது ஒரு மற்றைய மறுபிறவி. இது இந்த பிறவின்றது வைணவ பிறவி ஜென்மம் என்றது எப்பேற்பட்டது தெரியுமா? இது வித்யையை தாயாக பெற்று அந்த இது நமக்கு ஒரு பிறவியே ஏற்பட்டிருக்கின்ற உணர்ந்து அதன்படி நம்முடைய அனுஷ்டானங்களை மாற்றிக்கொள்வது என்று சொன்னாலே அது ஒரு சிலருக்குத்தான். சரி, அதுபோல விஷயங்களை அறிந்து நாம் இதற்கு வேண்டியதை தெரிந்து கொள்ள வேணும். ஆழ்வார் ஆச்சாரியருடைய ஸ்ரீசுக்திகள் அருளிச் செயல் என்ன, இல்லை ஆச்சாரியருடைய வியாக்கியானங்கள் என்ன, இதெல்லாம் சேவித்து நாம் யார், இப்போ நமக்கு ஒரு புது வைணவ ஜென்மம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால் இந்த ஜென்மத்துக்கு ஏற்றாப்புல நாம் எப்படி நடந்து கொள்ள வேணும் இல்லையா? ஒரு ஒரு ஜென்மத்துக்கு ஏற்றா போலே இஷ்டானிஷ்டங்கள்லாம் மாறி இருக்குன்னு சொல்லுவது உண்டு. இப்போ ஒரு ஜீவாத்மா வந்து போன பிறவியில் ஒரு மானாகவோ ஆடாகவோ பிறந்திருந்தால், பசுவாக பிறந்தால் அதற்கு வேண்டியது என்ன? புல்லு முதலியது அதற்கு வேண்டியது. இல்லை அதே அடு அடுத்த பிறவியில் ஒரு புலியாக சிங்கமாக பிறந்ததுன்னா அதுக்கு இன்னொரு ஒரு மா இன்னொரு மான் வேண்டியிருக்கும். அதற்கு வேண்டியது மற்றொரு மா விலங்கினுடைய மாம்சம் வேண்டியிருக்கும். மனிதனாக பிறக்கிறான்னு சொன்னால் அவனுக்கு வேண்டியது ஆகாரம் முதலியது. அது மாதிரி நம்மை இப்பொழுதெல்லாம் இப்போ நாம் வைணவர்களாக ஆகியுள்ளோம் அப்படின்னு இந்த ஒரு பிறவி தனி பிறவின்னு நாம் உணர்ந்தால்தான் இந்த பிறவிக்கு வேண்டியது என்னன்றதை நாம் பற்றி யோசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா? அப்போ இது ஒரு தனி பிறவி. நாம் முன்பு நேற்றைய தினம் இருந்தது வேறு ஒரு விஷயம், இன்னைக்கு நாம் வேறு ஒருவராக இருக்கிறோம். இப்போ இந்த பிறவிக்கு வேண்டிய இஷ்டம் எது அனிஷ்டம் எதுன்றதை தேடிட்டு நாம் போகணும். அப்போ அதன்படி தேடக்கூடியவர்களே ரொம்ப க- கம்மியானவர்கள் தான். அதிலும் கூட அவர்களுக்கு அது வாய்க்க பெறுவது என்று சொன்னால் அது பகவானுடைய அருள். இப்போ இவ்வளவு விஷயங்களை பார்த்தால் உண்மையாக அது தாயாருடைய கிருபை இருந்தால்தான் நமக்கு இன்னைக்கு அவளுடைய இந்த திவ்ய தேசத்திலேயே வந்து அந்த உற்சவத்தை நேரடியாக நாம் சேவிக்க பெறுகிறோம்ன்றது வா- வாய்க்க பெறும். பல திவ்ய தேசங்கள், எல்லா திவ்ய தேசங்கள்லையும் சரி, அபிமான திருத்தலங்கள், மடங்கள், திருமாளிகைகள் எல்லா இடத்துலையும் ஆண்டாள் எழுந்தருளி இருக்கா. அர்ச்சாவதாரமாக எழுந்தருளி இருக்காள்னு சொன்னா கூட நேரடியாக அவருடைய அவளுடைய அவதார திருத்தலம் அப்படி பேயா பெரியாழ்வாராலேயே எழுந்தருள பண்ணப்பட்ட அந்த ஆண்டாள் அப்படின்னு சொன்னால் அந்த ஆண்டாளை சேவிப்பது என்று சொல்வது அது ஒரு பெரிய பாக்கியம்தான். அதனால் முதல் கண் நாம் இங்கே இந்த ஆழ்வார் ஆண்டாள் இரண்டு பேருடைய ஒரு அவதார திருத்தலத்திலே நாம் குடி வந்திருப்பது, இந்த உற்சவத்தை சேவிப்பது என்பது சொன்னாலே அதே ஒரு பெரிய பாக்கியம். இது இந்த இது போன்ற ஒரு தருணத்திலே பாகவத கோஷ்டியை சேவிப்பது, அடியார்கள் குழாம் அதை நாம் சேவிப்பதுன்றது மற்றொரு பெரிய பாக்கியம். அது இந்த மாதிரி ஒரு தருணத்திலே ரொம்ப அழகாக நமக்கு பல வருஷங்களாக இந்த நம்முடைய ராமானுஜ கூடத்திலே பத்து நாட்களும் ஆழ்வாருடைய நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் அதை அனுசந்தானம் பண்ணி ததியாராதனை எல்லாம் விசேஷமாக நடந்து கொண்டிருக்கு. இதற்கு முன்னா முன்னாடியும் கூட குணானுபவம் உபன்யாசம் இங்கே நேர்ந்தது இல்லையா, அரவிந்தலோச்சனன் சுவாமி அவருடைய உபன்யாசம். அது மாதிரி குணானுபவம் என்பதும் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் இந்த வழி அழகாக எடுத்து காட்டியிருக்கார்கள். நம்ம பார்க்குறோம், எம்பெருமானார் அவர் காலத்திலேருந்து அழகாக ஒரு பத்ததி இருக்குது. தினந்தோறுமே நமக்கு ஆண்டாளுடைய அந்த திருப்பாவையாவது சேவித்து அதை வந்து சாற்றுமுறை பண்ணி தான் பிரசாதத்தை ஸ்வீகரிக்க வேணும் என்னும், இல்லை எந்த ஒரு உற்சவமாகட்டும், இல்லை நம்முடைய அகங்களில் நடக்கக்கூடிய ஒரு எந்த ஒரு நல்ல காரியமாகட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு கோஷ்டி இருக்க வேணும், இயல் கோஷ்டி இருக்க வேணும். அதற்கு வரக்கூடிய நாலு அடியார்களுக்கு ஒரு ததியாராதனம் பண்ண வேணும். இதை பண்ணால்தான் அது சுப காரியமாக முடியும். சுபமாக முடிய வேணும் என்று சொன்னாலேயே வைணவர்களான நமக்கு வேண்டியது என்ன? ஆழ்வார்களுடைய அருளிச் செயல். அதை சுருக்கமாகவோ விரிவாகவோ நம்மால் முடிந்த அளவுக்கு இந்த கோஷ்டி சேவாகால கிரமத்தை வைத்து அடியார்களை ஆராதனம் பண்ணி முடிப்பது, அவர்களுக்கு பிரசாதம் இடுவது, இதை நாம் பண்ணி முடிக்க வேண்டும்ன்ற இந்த ஒரு பத்ததி ஆயிரம் வருஷமாக நமக்கு வந்து கொண்டிருக்கு. இப்போ அதோடன் கூடவே இப்போ ஆழ்வாருடைய அருளிச் செயலை அனுசந்தானம் பண்ணுவதுன்றது எதற்கு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்முடைய சம்பிரதாயத்தில் எல்லாமே திருஷ்டம் திருஷ்டத்வாரான்னு சொல்லுவார்கள், அதிருஷ்டம் வழியாக கிடையாது. என்ன அர்த்தம்னா, இப்போ அதிருஷ்டம்னா என்னன்னா கண்ணுக்கு தெரியாத புண்ணிய பாபங்கள். பொதுவாக வேத மந்திரங்கள்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து பாராயணம் பண்ணி வைத்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறோம். எதற்கு வேத மந்திரத்தை படித்தால் நமக்கு அர்த்தம் புரிய போகிறதா? கிடையாது. வேதத்தினுடைய அர்த்தமே தனித்தது. அது வடமொழி முழுக்க வாசித்தவர்களும் கூட இதுதான் அர்த்தம்னு கேட்ட மாத்திரத்திலே புரியாது. அதோடைய பாஷ்யங்கள்லாம் வாசித்தாதான் ஓரளவு புரியும். அப்போது ஒரு சில விஷயங்கள் எப்படின்னா, அந்த சொல்லனுடைய அர்த்தம் நமக்கு புரியறதோ இல்லையோ, அந்த சொல் ஒலித்தாலே அது நல்லது.
அதே போலத்தான் நம்முடைய தமிழ் மறைகளுக்கும் அந்த பெருமை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் எதற்கு சேவாகாலம் நடத்த வேணும், தினப்படி திருப்பாவை சேவிக்கணும்னு சொன்னார்கள்னா அதனுடைய அர்த்தம் நமக்கு மனசுல கொஞ்சம் பதியணும். அதுதான் முக்கியமான விஷயம். இந்த திருஷ்டம்னா என்ன அர்த்தம்னா, பாசுரங்களை சேவித்தால் என்ன பயன் கிடைக்கிறது, அதனுடைய அர்த்தம் புரியுறது. அர்த்தம் புரிந்தால் கொஞ்சம் மனசுல ஒரு சிந்தனை தொடங்கும். இவன் மற்றனங்காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாயின்னு ஆண்டாள் சொன்னாளே, அப்போ அந்த ரெண்டு பாசுரங்கள் சிற்றஞ்சிறுகாலே வங்கக்கடல் கடைந்த இதையாவது நாம் சேவிக்க வேணும். அதன் பிறகு அது தொடர்ச்சியாக பல்லாண்டு சேவித்து தனியன்களை எல்லாம் சேவித்து முடிக்க வேணும்னு சொல்றோம்னா இதற்கு தாத்பரியம் என்ன? அந்த பாசுரங்கள் ஒலித்தால் எல்லா நன்மைகள் ஏற்பட போகிறது, அது ஒன்று இருக்கு. இப்போ கோவில்களில் மணி சேர்க்கிறார்கள் இல்லையா, கண்டை சேர்ப்பதற்கு என்ன காரணம் காட்டியிருக்கார்கள் ஆகமங்கள்னா, அப்பதான் இருக்கக்கூடிய தீய சக்திகள்லாம் ஓடிவிடும், நல்லோர்கள்லாம் ஓடி வருவார்கள். நமக்கே தெரியறது, மணி பெரிய மணி சேர்த்தான்னா இப்போ இது சாயங்காலம் திருவாராதன வேளை, இல்லை இப்போ ராத்திரி அர்த்தஜாமம் நடக்கிறது, இல்லை காத்தால சுப்பிரபாதம் நடக்கிறதுன்னு தான் நமக்கு தெரிகிறது போலே கண்ணுக்கு தெரியாத தேவதைகளோ இல்லை ம மற்ற துஷ்ட சக்திகளுக்கெல்லாம் கூட அது தெரியுமா? அதனால் அப்படி கண்டையை ஒலிக்க தொடங்கினார்கள்னு சொன்னால் அதெல்லாம் விலகி போகும். நல்லோர்கள் எல்லாரும் சரி பகவானுடைய திருவாராதனம் ஆரம்பித்தது போவோம்னு வருவார்கள். அதுபோலத்தான் இந்த பாசுரங்களை சேவித்தோம்னு சொன்னால் அர்த்தம் புரியலனா கூட அதனால் ஒரு நன்மை ஏற்பட போகிறது, அது இருக்கு பின்னாடி. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதனுடைய அர்த்தம் நமக்கு புரியணும். விசேஷார்த்தங்கள்லாம் வியாக்கியானத்தில் சேவித்து காலக்ஷேபம் அடியாக தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்னாலும் மேலெழுந்த வாரியான அர்த்தம் எல்லாருக்கும் புரியத்தானே போகிறது. நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்றதாகட்டும், செய்யாதன செய்யோம், வேண்டுவன கேட்டியல், இதெல்லாம் நம் முன்னோர் பண்ணதை நாம் பண்ணுவோம், இந்த மாதிரி பல அந்த வரிகளுடைய அர்த்தங்கள் பார்த்தோமானால் எல்லோருக்கும் புரியும் அது. அப்போ இதை தினப்படி சேவித்து கொண்டே இருந்தோம் என்னால் நமக்கே மனசில் இதை தான் நாம் பண்ணணும். ஒருத்தன் பார்த்து ஒரு குழந்தை இருக்குது, அதுக்கு பின்னாடி தான் ஆச்சாரிய சம்பந்தம் ஏற்பட போகிறதுன்னு வைத்து கொண்டாலும் அவருடைய வீட்டில் பெரியோர்கள் இதை தினப்படி சேவா காலம் இல்லை இந்த ஒரு பாசுரங்களை ஆண்டாள் பாசுரத்தை சேவித்து தான் அடுத்தது வெளியில் போகணும், காரியத்துக்கு போகணும்னு வைத்து கொண்டிருந்தார்கள்னா இருபது வருஷ காலம் ஒரு பையனோ ஒரு பொண்ணோ இதை காதில் கேட்டு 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 பழகினால் திடீர்னு ஏதோ ஒரு வேற தேவதாந்திர கோயில் அப்படின்னா இல்லை இருக்கட்டும் அப்படின்னு உள்ளேந்து மனசில் அந்தர்யாமியான பகவானே சொல்லுவான், இல்லை எங்கள் பெரியவங்கள்லாம் இப்படி தான் சொல்லியிருக்காங்க, சரி போய் நம்ம வந்து இது நல்லதாகணும் அது பிரார்த்திச்சுப்போம் இதை பிரார்த்திச்சுப்போம்னா வேண்டாம், எல்லாம் பெருமாளே பண்ணி பாருங்க எங்கள் பெரியவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இதுக்காக நீ எதுவும் போய் பண்ண வேண்டாம். அதனால் இது அவங்களுக்கு நமக்கு தன்னடியாக மனசில் அந்த பழக்கம் ஏற்பட ஏற்பட ஏற்ப கேட்க கேட்க நல்ல விஷயங்கள் உள்ளே இறங்கும்னு பார்க்குறோம். இது ஆண்டாள் தான் அதற்கு அழகான ஒரு திருஷ்டாந்தம். எந்த விஷயத்தையுமே முழுக்க ஒரு ஈடுபாடோடு அதையே சிந்தனை பண்ணிக்கொண்டு இருபத்தி நாலு மணி நேரம் அதை பற்றியே சிந்தித்து கொண்டு இருந்தோம்னு சொன்னால் அந்த அதுவாகவே நாம் மாறிவிடுவோம் அப்படின்றது ஆண்டாள் காட்டுறா இல்லையா? ஆண்டாளுடைய பாசனங்களை பார்க்கும் பொழுதே அவள் பிறந்ததுலேருந்தே பெ- பெரியாழ்வார் எல்லா விஷயங்களையும் கண்ணனுடைய அவதாரங்கள் லீலைகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து வளர்க்கிறாள் வளர்க்கிறார் அவர். அப்படி இருக்கும் பொழுது அவளுக்கு எப்பொழுதும் சிந்தனை வந்து அந்த கோகுலம், ஆயர்பாடி, அங்க இருக்கக்கூடிய அஞ்சு லட்சம் அந்த ஆயர் குடும்பங்கள், அந்த சிறுமியர்கள், கண்ணனுடன் அவர்கள் விளையாடின விளையாட்டுகள், இதுதான் எப்பொழுதும் மனசுல ஓடிட்டு இருக்கு. அதனால அஞ்சாறு வயசு ஆன பொழுது அவளுக்கு எந்த அளவு மனசு மாறித்துன்னா, இந்த வீதிகள் இங்க இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் என்பதுதான் ஆயர்பாடி கோகுலம் அப்படின்னு நினைத்து கொண்டாள். உள்ள பெருமாள் படுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமாள், பெரிய பெருமாள், அவன்தான் கண்ணன் எம்பிரான். இந்த திருக்கோவில் தான் நந்தகோபனுடைய வீடு. தன்னுடைய சுத்தி அக கிரகங்கள்ல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் எல்லோருமே அந்த கோபிகைகள், கோப சிறுமியர்கள் அப்படின்னு எல்லாம் எண்ணத் தொடங்கினாள். அது எந்த அளவுக்கு அது உண்மையாச்சு அப்படின்னு பார்த்தால் ஆச்சாரியர்கள் காட்டுகிறார்கள், இவளுடைய நடை, உடை, பேச்சு, பாவனை எல்லாம் அப்படியே மாறித்து அப்படின்னு காட்டுகிறார்கள். அது என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ஆயர்களை போன்ற அந்த நடையாகட்டும், அவள் உடுத்தி கொள்ளக்கூடிய உடையாகட்டும், இல்லை பேச்சு, அவளுடைய உடம்புலேருந்து வீசக்கூடிய அந்த சிந்தித்து கொண்டிருந்தபடியால் அவளே அது மாதிரி மாறினாள் அப்படிங்கிறப்ப இடைநடை, இடை பேச்சு, முடை நாற்றம் வீசித்து அப்படின்னு காட்டுகிறார்கள். இப்போ அதனால தான் நம்முடைய பெரியோர்கள் என்ன பண்ணார்கள்னா, காத்தால எழுந்துக்கிறதுலேருந்து ராத்திரி படுத்துக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு பாசுரத்தை சேர்த்து சேர்த்து, இல்லை பகவத் சிந்தனை, பகவானை ஸ்மரிப்பது, பகவன் நாமத்தை சொல்லுவது, இதை சேர்த்தே நமக்கு தினசரியை காட்டியிருக்கார்கள்னு பார்க்குறோம். அதனால் காத்தால் எழுந்துக்கும் போது ஹரி ஹரி ஹரின்னு ஏழு முறை ஹரிநாமத்தை உச்சாரணம் பண்ணுவதிலேருந்து தொடங்கி இப்படி இறங்கி வருவது, அப்புறம் போய் நாம் காலை கடன்களை முடித்து உட்கார்ந்துட்டு கொஞ்சம் கை காலெல்லாம் சுத்தி பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு ஒரு தடவை குரு பரம்பரை அனுசந்தானம் பண்ணுவது, அப்புறம் தீர்த்தமாடும் பொழுதும் கூட அப்படி அந்த சில பாசுரங்கள், இலைத்தலை சரந்துரந்துன்னு பாசுரமாகட்டும், இல்லை நின்னவன் கீர்த்தியும் நீழ்பனனும்னு எம்பெருமானாருடைய அனுசந்தானம், இதெல்லாம் அனுசந்தானம் பண்ணிக்கொண்டு அதை காவேரி தீர்த்தமாகவும் இல்லை எல்லா அடியார்களுடைய ஸ்ரீபாத தீர்த்தமாகவும் எண்ணிக்கொண்டு அந்த தீர்த்தத்தை அப்படி புரோக்ஷிச்சுட்டு அப்புறம் நாம் நீராட வேணும்.